Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த TNEB இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 2000க்கும் மேற்பட்ட vacancies, assistant engineer, field assistant அந்த மாதிரி வேகன்சிஸ்கெல்லாம் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசிக்கான ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம இபி, தமிழ்நாடு இபி வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்கோன்னு இருந்துச்சு இல்லையா, அதை தான் இப்போ வந்து மாற்றிருக்காங்க நேம் வந்து TNPDCL அப்படின்ட்டு. நம்ம எதுனா பில் பேமெண்ட் பண்ணுறப்ப கூட இப்போ வந்து TNPDCLன்ட்டு தான் வரும், சரிங்களா? அது எல்லாருமே ஒரு பேசிக்கான ஒரு இது நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ அவங்க தான் வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க assistant engineer and field assistant ரெக்யூர்மெண்ட்டுக்காக. இப்போ முக்கியமாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 வேக்கண்ட் வந்து இருக்குது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலில், ஓகேவா? 8000 வேக்கண்ட்டு ஃபீல்டு அசிஸ்டன்ட் ட்ரைனியில் வந்து இருக்குது, சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8400 வேக்கன்சி ஓவரால் வந்து இருக்குது, சரிங்களா? இப்போது இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக வந்து நிரப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த 400 வேக்கண்ட்டை பார்த்தீங்கன்னா 200 200 பிரித்து விட்டாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த லாஸ்ட்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு பாருங்கள், கம்பைன்டு டெக்னிக்கல் லெவல் எக்ஸாமினேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே ஒரு சில வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, சரிங்களா? இப்போ அதுக்கான எக்ஸாம் வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த 400 வேகன்சியை வந்து எப்படி விடுவாங்க டிஎன்பிஎஸ்சி மூலமானு பார்த்தீங்கன்னா, ஒன்று அது கூடவே வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுல ஆல்ரெடி இப்போ விட்டாங்க பார்த்தீங்களா, அதுலேயே இன்க்ரீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது டிஎன்பிஎஸ்சிக்கிட்ட அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்கு. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து தனியாக நோட்டிஃபிகேஷன் இல்லைன்னா புதுசாக அதுக்குன்ட்டு விடுறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது தான், ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க, 200 assistant engineers in first phase அப்படின்ட்டு, ஓகேவா? அந்த 400 வேகன்சியில் ஃபஸ்ட்டு அந்த 200 வேகன்சி கூட நிரப்பணும் அப்படின்ற மாதிரி இது வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். இப்போதைக்கு வேகன்சி டீட்டெயில் தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற அப்டேட்ஸ் எல்லாம் வந்து விடுவாங்க, ஓகேவா? வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதா என்ன பண்ணுவாங்க, இல்லை வந்து புதுசாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப வந்து ஒரு முக்கியமானது, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இதுக்கு எல்லாருமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.